அனைவருக்கும் Temple Delights சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு சிறிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி பிரச்சனை வரும் வீடுகளிலோ, ஏருக்கு மாறாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் நடந்து கொள்ளும் இடங்களிலோ, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றது, அடிக்கடி சண்டைகள் வருகின்றது, மன வருத்தம் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டால் கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடன் வாழ வழிவகுக்கும். இது ஒரு Deepa vazhipadu ஆகும். இந்த தீபத்தை Karthigai Masam வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் ஏற்ற வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு மணி நேரமாவது இந்த தீபமானது எரிய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய புதன் ஹோரையில்தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரை என்பது காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள்ளும் வருகிறது. இந்த இரண்டு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து ஒரு மணி நேரம் முழுவதும் Deepam எரிவது போல பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் துளசி இலையை பரப்ப வேண்டும். துளசி இலை கிடைக்கவில்லை என்பவர்கள் சுத்தமான மஞ்சள் தூளை பரப்ப வேண்டும். அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு Deepam ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் நாம் இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து போடும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இது மஞ்சள் நிற திரியாக இருப்பது கூடுதல் பலனை தரும். கடையிலிருந்து மஞ்சள் நிறத்தில் வாங்குவதற்கு பதிலாக நாமே மஞ்சளில் திரியை நனைத்து உலர வைத்து ஏற்றுவது என்பது அதீத பலன்களை தரும். இப்படி இரண்டு திரிகளையும் ஒன்றாக போட்டு நாம் Deepam ஏற்றி அந்த தீபச் சுடரொளியை பார்த்தவாறு கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்பட வேண்டும், வீட்டில் நிம்மதி நிலவ வேண்டும், ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நமது வேண்டுதலை வைக்க வேண்டும். ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த Deepam இருந்த பிறகு நாம் அதை குளிர வைத்துக் கொள்ளலாம். இந்த முறையில் Karthigai Masam ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் Deepam ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி என்று அனைத்தும் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் முன்னேற்றமும் மன நிம்மதியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். முழு நம்பிக்கையுடன் குடும்ப ஒற்றுமைக்காகவும் அமைதிக்காகவும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு அனைவரும் நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.